கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எபிரேயர் அதிகாரம் 11 வசனம் 29 நாம் வாசிக்கலாம். விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். இந்த வசனத்துல நம்ம இரு கூட்டத்தாரை குறித்து பார்க்கிறோம். ஒன்று இஸ்ரவேல் ஜனம், இன்னொன்று எகிப்தியர். இப்ப இஸ்ரவேல் ஜனங்களும் எகிப்தியரும் கடந்து போன அந்த பாதை ஒன்றுதான். என்ன பாதை? சிவந்த சமுத்திரம். அப்போ சிவந்த சமுத்திரத்தை இரண்டு பேருமே கடந்து போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்களும் கடந்து போனார்கள், எகிப்தியரும் அதன் வழியாக சென்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்குள்ள இருந்த விசுவாசத்தினாலே, தேவன் மேலுள்ள விசுவாசத்தினாலே அந்த சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதே பாதையை எகிப்தியர் அவர்களைப் போலவே கடக்கும்படி அவர்கள் பிரயாசப்பட்டு துணிந்து செய்ய துணிந்து அவர்கள் அமிழ்ந்து போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இப்ப இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கிறதான சூழ்நிலைகள், நமக்கு சந்திக்கிறதான பிரச்சனைகளோ அது எந்த சூழ்நிலையோ நாம் விசுவாசத்தோடு அணுகினோம் அப்படின்னா, விசுவாசத்தோடு நாம் அந்த சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ளும் பொழுது அந்த காரியம் எப்படி முடியும்? நாம் சீக்கிரமாக, அதாவது நாம் எளிதாக அதை கடக்கக்கூடியதான காரியமாக இருக்கும். இப்ப விசுவாசம் இல்லாம நம்ம அந்த காரியத்தை செய்யறதுக்கு நம்ம பிரயாசப்படும் பொழுது அதற்கான பலன், அதாவது அதை நாம் செய்ய முடியாமற் போகும் என்கிறது தான் நம்ம இதுல இருந்து அறிந்து கொள்ளுகிறோம். வசனத்துல எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். அப்ப ஒரே பாதை தான், ஒரே சமுத்திரம் தான், ஒரே விதமான காரியம்தான். ஆனா ஒரு கூட்டம் ஜனங்களால அதை ஈஸியாக கடக்க முடியுது, ஒரு கூட்ட ஜனங்கள் அதுல பிரயாசப்பட்டும் அவர்கள் அமிழ்ந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அதேதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கிறதான எந்த காரியமா இருந்தாலும், நாம் கடந்து போகிற எந்த பாதையா இருந்தாலும், அது நமக்கு பிரச்சனைகளாக, போராட்டங்களாக, நமக்கு ஒரு தடையாக அது வரும் பொழுது அந்த தடையை நாம் தேவன் மேலுள்ள விசுவாசத்தினால, நாம் நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தோடு கூட அந்த காரியத்தை நாம் அணுகும் பொழுது, தேவன் மேலுள்ள விசுவாசத்தினாலே அந்த காரியத்தை நாம் எதிர்கொள்ளும் பொழுது நாம் அந்த காரியத்தை ஈஸியாக ஜெயித்து வெளியே வர கர்த்தர் உதவி செய்வார். ஆனா விசுவாசம் இல்லாம நம்ம எவ்வளவு பிரயாசப்பட்டாலும், தேவன் மேல விசுவாசம் இல்லாம நாம் அதை செய்யறதுக்கு, அந்த தடைகளை மாற்றுகிறதற்கு நாம் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அதனால நமக்கு பலன் இல்லை என்கிறதா நம்ம இதுல இருந்து அறிந்து கொள்ளுகிறோம். அப்ப விசுவாசம் அப்படிங்கிறது என்னது? நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது என்று நம்ம எபிரேயர் 11:1 நம்ம வாசிக்கிறோம். அப்ப விசுவாசம் என்கிறது நம்பப்படுகிறவைகளின் உறுதி. அதாவது ஒரு காரியம் இல்லவே இல்லை, ஒரு காரியம் இல்லை, ஆனாலும் அந்த காரியம் இருக்குது அப்படின்னு தேவன் மேல நம்ம நம்பிக்கையா இருக்கிறது, அந்த நம்பிக்கையில ஒரு உறுதித்தன்மையோடு இருக்கிறது தான் நம்ம விசுவாசம் அப்படின்னு சொல்றோம். காணப்படாதவைகளின் நிச்சயம், காணப்படாத ஒன்றை நாம் விசுவாசிக்கிறோம், இருக்கிறது என்று விசுவாசிக்கிறோம். அதாவது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இல்லைனாலும் தேவன் எனக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது தேவன் என்ன பண்றாரு? அந்த விசுவாசத்தை, அதாவது விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம் கூடும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப தேவன் மேல நாம் விசுவாசம் உள்ளவர்களா இருக்கும் பொழுது தேவன் என்ன செய்கிறார்? நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்தி நம் விசுவாசத்தின்படியே நமக்கு செய்கிறார். அதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அவர் செய்ததை நம்ம பார்க்கிறோம். அவர் விசுவாசம் உள்ளவர்களா இருந்தபடினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை எளிதாக கடக்க முடிந்தது. ஆனா அதையே எகிப்தியர் விசுவாசம் இல்லாதவர்களாய் செய்து, எகிப்தியர் செய்து அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை கடக்க முடியாமல் அமிழ்ந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். விசுவாசத்தோடு கூட நம்ம எந்த பிரச்சனையை அணுகும் பொழுது, தேவன் மேலுள்ள விசுவாசத்தோடு கூட நாம் பிரச்சனைகளை அணுகும் பொழுது கர்த்தர் அதுல இருந்து நமக்கு ஈஸியாக எளிதாக நமக்கு விடுதலை தருவார் என்கிறத நம்ம இதுல இருந்து அறிந்து கொள்ளுகிறோம். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் மேலுள்ள விசுவாசத்தினால கர்த்தாவே நாங்கள் எந்த காரியத்தையும் அணுகும் பொழுது எளிதாக அதுல எங்களுக்கு நீர் ஜெயத்தை தர வல்லமை உள்ளவர் எங்களை நாங்கள் நம்புகிறோம். உடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியாக விசுவாசத்தோடு நாங்கள் காணப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.